ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சி இனிய நேயர்களே, இந்த புலர்காலை பொழுதில் புதிய விடியலில் வைகறை வணக்கத்தில் இந்த இனிமையான காலை பொழுதில் உங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் நல்ல நல்ல செய்திகளால் மயில் இறகை போல வருட வரக்கூடிய ஆன்மீக நிகழ்வுகளில் முதல் நிகழ்வாக நம்முடைய காஞ்சி மகான் தொடரோடு இன்றைய பொழுதை தொடங்குகின்றோம். இந்த மண்ணுலகில் அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்த கதை நமக்கு தெரியும். பாம்பன் சாமிகளுக்கு வந்து பரிவோடு தன் பக்தரை காத்த கதை உங்களுக்கு தெரியும். கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு கருணை புரிந்தது தெரியும். அதுபோல இந்த மண்ணுலகில் தன்னுடைய இறுதி மூச்சு வரை வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேளா என்று முருகனோடு இரண்டர கடந்து வாழ்ந்த வாரியார் சுவாமிகளுடைய வள்ளல் பெருமான் முருக கடவுள் மீது அதீத அன்பு கொண்டவர். மகாபெரியவர் மீது கொண்ட பக்தி அளப்பரியது. அது எண்ணிலடங்கா, எழுத்திலடங்கா, சொல்லிலடங்கா. ஒரு நாள் பெரியவரை தரிசிப்பதற்கு திடீரென்று ஸ்ரீமடத்திற்கு வருகின்றார் வாரியார் சுவாமிகள். அடிக்கடி மடத்துக்கு போவதும் பெரியவரை சந்திப்பதும் அவருடைய வாடிக்கையான செயல். அதில் பல வேடிக்கைகள் நடக்கும், அது வேறு விஷயம். ஒரு முறை அப்படி மகாபெரிய சுவாமிகளை சந்திக்க ஸ்ரீமடத்திற்கு வாரியார் வருகின்றார். மகாபெரியவர் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை தொடங்கிவிட்டார். வாரியார் சுவாமிகள் நினைக்கின்றார், இந்த பூஜையை முடிச்சு பெரியவா வர்றதுக்கு சில மணி நேரம் ஆகுமேன்னு சொல்லி அப்படியே kancheepuram த்திலே இருக்கின்ற உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு ஆத்தாலே எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் காத்தாலேன்னு நம்ம வணங்குவோமே, அந்த காமாட்சி தாயை போய் தரிசிச்சுட்டு வரலான்னு காமாட்சிக்கு போறார். பல கோவில்களை பார்த்துட்டு அப்படி வரும்போது மிகப்பெரிய பேச்சுலகினுடைய விற்பனராக இருந்த சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சதர் அவர் கண்ணில் பட்டுட்டார். வாரியார் சாமிகளும் அவங்களும் நேரா சேர்ந்து மடத்துக்கு வராங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்க இடத்தை நோக்கி எண்பது வயதிற்கு குறைவில்லாத ஒரு மூதாட்டி, உடம்பெல்லாம் சுருக்கம். உலகத்துல எது தெரியுமா அழகு? இளமை மட்டுமல்ல தோழர்களே, இளமை மட்டுமல்ல ஆன்மீக அன்பர்களே, வயது முதிர்ந்த வயதியவர்களுடைய சுருக்கம் இருக்கு பாருங்க. இன்றைக்கு நீங்கள் ஓவியத்தில் காந்தியினுடைய படத்தை பாருங்கள். அந்த பொக்கவாய் கிழவனுடைய சிறப்பு இந்தியாவினுடைய சிறப்பு அடங்கி இருப்பதை போல அந்த மாமனிதனுக்குள் இருக்கக்கூடிய மகத்தான உடல் சுருக்கத்தை போல இந்த மூதாட்டியினுடைய சுருக்கம் அங்குங்கனாதபடி எங்கும் அவர் சங்கரா சங்கரா என்று உச்சரித்து கொண்டு செங்காலிபுரம் அனந்தராம தீட்சதர் கிட்ட வந்து அப்படி ஒரு நமஸ்காரத்தை பண்ணி, எய்தாப்புல வாரியார் உட்கார்ந்துருக்கார், எனக்கு ஒரு உத்திராட்சம் கிடைக்குமான்னு கேட்டுட்டான் அந்த அம்மா. அனந்தராம தீட்சதருக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா இந்த இடத்துல வந்து உத்திராட்சம் கேட்கிறியே, என்கிட்ட இல்லம்மா. அப்படி எய்தாப்புல பாக்குறார் வாரியார் சாமி. டப்புன்னு இந்த அம்மாவை சொல், நீங்க பெரியவாள் பாப்பேல் ஒழிய அவர்கிட்ட கேட்டு எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுங்கன்ட்டு. அது சொன்னதுக்கு அப்புறம் டெலிவிஷன் ஃபீல்டுல சொல்ற மாதிரி ஸ்டாப் கிளாக்ல காணாம போயிட்டாங்க. அந்த இடத்துல அந்த அம்மா இல்லை. இது நடந்த செய்தி, வரலாற்று பதிவு. அடுத்த சில மணி நேரத்துல பெரியவா வரார். மணிக்கணக்கா வாரியார் சாமிகள் ரெண்டு பேரும் பேசின்னு இருக்காங்க. சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் அப்படியே ஸ்ரீமடத்தை வந்துட்டு முக்கியஸ்தர்கள்ட்ட எல்லாம் பேசி இருந்துட்டு எல்லாம் முடியுறாங்க. இரவு நேரம், அங்கேயே அவர்களுக்கு சிறப்பு உணவு எல்லாம் முடிச்சு அப்படி புறப்படும் போது பெரியவா அறையிலேருந்து அவருடைய பணியாளர் ஒருத்தர், பெரியவா ஒரு சால்வையும் ஒரு உத்திராட்ச மாலையும் இங்க இருக்க, இதை என்ன பண்ணணும் அப்படின்னாராம். எப்படி பெரியவா ஒரு சால்வையும் ஒரு உத்திராட்ச மாலையும் இருக்கு, அதை என்ன பண்ணணும்? சேங்காலிபுரம் அனந்தராமத்தை கொடுத்துரு. அதோட முடிச்சுட்டாராம். கொடுத்துரு அப்படின்னோடனே அவரை தேடி பிடிச்சி கொடுத்தோன்னே அவர் திருப்பி பெரியவாள்கிட்ட வந்து ஏதோ சொல்றதுக்கு முற்பட்ட போது ஒரு நகைப்பு நகைச்சுண்டு பெரியவா சொன்னாராம், நீ யாருக்கு இதை கொடுக்க போறேன்னு தெரியும், கொடுத்துடு. ஏன்னா நான் அவளுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், நான் அவளுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். என்ன பாக்குறியா, எங்க அம்மாவுக்கு பிரசவம் நடந்த போது பக்கத்துல இருந்து பணிவிடை செய்த செவிலி பெண் அவதான், அவ கேட்டிருக்கா, கொடுத்துரு நீ. அந்த எண்பது வயது மூதாட்டி உத்திராட்சம் கேட்டாலே அவதான். எப்படி இவர்கள் கேட்டது எப்படி பெரியவா செவிக்கு போனது, எப்படி அவர் கண்முன்னே பார்த்ததை போல சொல்கிறார், எப்படி கொடுத்தார், இதையெல்லாம் நினைத்து வாரியாரும் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சதரும் அப்படியே மெய்சிலிர்த்து போருக்காங்க. கண்ணுல நீர் வடிகிறது, உடம்புல ஏதோ ஒரு மாற்றம். இப்படி ஒரு மகானால் இருக்க முடியுமான்னா முடியும், முடிந்தது, இருந்தார், இருப்பார், இன்னும் வழி நடத்துவார். அவர்தான் நம் பெரியவா. பெரியவாவின் பெருமை மீண்டும் நாளை தொடரும். நன்றி.